ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலுமை ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஜூன் மாதம் மேச ராசிக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஜூன் மாதம் மேச ராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். மேசத்துல ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ரெண்டில் சூரியனும் புதனும். அதாவது பணபர ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ரெண்டாம் இடத்துல புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். மூன்றில் குரு, நாலில் ராசிநாதன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், நீச்சமடைந்து அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அஞ்சுல கேது, 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார், 12இல் சனி அமர்ந்திருக்கிறார். இதுதான் ஜூன் மாதம் மேச ராசிக்கு கிரகங்களினுடைய பொசிஷன். ராசியிலேயே சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிற போது உங்களுடைய பெயர், புகழ், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய நன்மதிப்பு உயர்வடையும். அது மட்டுமில்ல, ஆளே கொஞ்சம் தேஜஸான மனிதனாக, ஒளி பொருந்திய மனிதனாக ஆகிவிடுவீர்கள். ஒரு மாபெரும் சுபர் ராசியில் வந்து அமர்வது மிகப்பெரிய கொடுப்பினை. அது மட்டுமில்ல, இரண்டாம் இடத்துல பூர்வ புண்ணியாதிபதி இருக்கிறார். புதன் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து தன்னுடைய அதிநண்பர் சூரியனோடு சேர்ந்து இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல வருமானம் இருக்கும், வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. அதாவது எந்த வழிகளில் வருகிறது என்று தெரியாது, எல்லா வழிகளிலிருந்தும் பணம் வந்து பையை நிரப்பும். பொருளாதாரத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அது மட்டும் இல்ல, மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஜூன் மாதம் 15ஆம் தேதி அளவில் சூரியன் இடப்பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் இடத்துல குருவோடு சென்று அமர்ந்து விடுவார். குரு ஏற்கனவே புதனுடைய வீட்டுல சரஸ்வதி யோகத்துல இருக்கிறார். புதனும் குருவும் சேர்க்கிற போது சரஸ்வதி யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அது மட்டுமில்ல, ஜூன் மாதம் நடுப்பகுதியில 15ஆம் தேதி அளவில் சூரியனுமே இடப்பெயர்ச்சியாகி குருவோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். குருவும் சூரியனும் சேர்கிற போது சிவராஜ யோகம் ஏற்படும், தந்தை வழி நன்மைகள் ஏற்படும், தந்தை வழி பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும், அரசு வழி நன்மைகள் ஏற்படும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அரசாங்க வேலை கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அது மட்டுமில்ல, மூன்றாம் இடம் வலுக்கிறது சிவராஜ யோகத்துல குருவின் இருப்பால அற்புதமா இருக்குதே. தொட்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் நன்மைகளாகவும் வெற்றிகளாகவும் லாபமாகவும் பிரம்மாண்டப்படுத்தி தருவார் அந்த ராகு. மூன்றாம் இடமும் 11ஆம் இடமும் சுபத்துவமாக வலுவடைகிற போது உங்களுடைய நல்ல முயற்சிகளால வெற்றிகளும் லாபங்களும் உண்டாகும்.
நான்காம் இடத்துல ராசிநாதன் நீச்சமடைந்து அமர்ந்தது தவறு. ஆனாலும் அதே மாதம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி அளவில் ராசிநாதன் செவ்வாய் இடப்பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல சென்று அமர்ந்து விடுவார். முதல் வாரத்துக்கு பிறகு அற்புதமா இருக்குதே, பூர்வ புண்ணியம் செயல்பட ஆரம்பிச்சிருமே. அது மட்டும் இல்ல, நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்றது உங்களுடைய பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியம் எல்லாமே வலுவடைந்து விடும் ராசிநாதனுடைய இருப்பால. அது மட்டும் இல்ல, 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். உங்களுடைய நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகவும் லாபமாகவும் அமையும். அது மட்டும் இல்ல, இரண்டாம் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு நல்ல யோக தசா புத்திகள் நடந்தால் முதல் திருமணம் நல்லபடியாக நடப்பதற்கு கூட ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன சிக்கல் தான் என்னன்னு சொன்னா, 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி 12இல் அமர்கிற போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உணவு விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல சனி அமர்கிற போது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்ளவில்லை என்றால் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி விடுவார். தேவையில்லாத அசுப விரயங்கள் இருக்கும். இந்த ஒரு விடயத்துல மட்டும்தான் மேச ராசிக்காரர்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். மற்றபடி ராசியில சுக்கிரன் இருக்கிறார், அற்புதமான அமைப்பு, மாபெரும் சுபர் ராசியில வந்து அமர்கிற போது இப்போது நீங்கள் உங்களுடைய ஆடைகளை அழகுபடுத்திக் கொள்வீர்கள், உங்களை நீங்களே அழகுபடுத்திக் கொள்வீர்கள். சென்றெல்லாம் அடிக்க போறீங்க. மூன்றாம் இடம் வலுத்திருக்குது, அதாவது காதல் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ராசியிலேயே சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார், மூன்றாம் இடம் வலுவடைந்திருக்கிறது, மூன்றாம் அதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலான மேச ராசிக்காரர்கள் இளம் வயதில் இருப்பவர்கள் காதலிக்க போகிறீர்கள், பட்டாம்பூச்சி பறக்க போகிறது. நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பூர்வ புண்ணியம் வலுத்திருக்குது, லாபஸ்தானம் வலுத்திருக்குது. மூத்த சகோதரங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுடைய இளைய சகோதரங்களோட நல்ல ஒற்றுமை ஏற்படும். அது மட்டும் இல்ல, லாபஸ்தானத்துல ராகு அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால, அதாவது வேற்று மதம், வேற்று மொழி, வேற்று இன நண்பர்களால நன்மைகள் ஏற்படும். அவர்களுடைய அறிமுகங்கள் கிடைத்து அந்த அறிமுகங்களால வெற்றியும் லாபமும் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். இந்த லாபங்கள், இந்த வெற்றிகள், இந்த பயன்கள் எல்லாமே தோராயமாக ஒரு 35ல இருந்து 50% செயல்படும். நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுதான் சம்பவங்களை தீர்மானிக்கும். அதாவது கோச்சாரத்துல ஏற்படக்கூடிய இந்த கிரக இடப்பெயர்ச்சிகள் எல்லாமே, அதாவது ராசி பலன் எல்லாமே ஒரு 50% தோராயமாக ஒரு 50% தான் உங்களுக்கு பலன் தரக்கூடியது. பேசிக்கா அடிப்படையில பவுண்டேஷனா உங்களுடைய பிறந்த ஜாதகம் செயல்படும். உங்களுக்கு லக்னம் நன்றாக இருக்கிறதா, உங்களுக்கு கொடுப்பனம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். லக்னாதிபதி நன்றாக இருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும்.
1, 5, 9 போன்ற திரிகோணாதிபதிகள் நன்றாக இருக்கிறார்களா? திரிகோண ஸ்தானங்கள், திரிகோண பாவங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறதா? 1, 5, 9 வீடுகள் நன்றாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இப்போது உங்களுக்கு யோக தசாபுத்திகள், நல்ல தசாபுத்தி அந்தரம் நிகழ்கிறதா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில தான் உங்களுக்கு இந்த ராசி பலன் வேலை செய்யும். இதை நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் சனி ஒருவரை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே மேச ராசிக்கு நல்ல சூட்டபிளா இருக்குது. உண்மையில வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. ராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களோட குடும்பத்துல நடக்கும். நீங்க ஒரே ஒரு விஷயத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். 2ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை விழுகிறது. 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி இருக்கிறார். பேச்சில் வார்த்தையில் கவனம் தேவை. உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை. அசுப விரயங்கள் நிகழாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உண்மையிலேயே மேச ராசிக்கு ஜூன் மாதம் நல்ல பலன்களாகவே இருக்கிறது. மேச ராசிக்கு இந்த ஜூன் மாத பலன்களை சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாவற்றையுமே தெளிவாக பேசியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளலாம். Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.